என்ன பஸ்ஸு இல்லாம கடுப்பா இருக்கு, டைம் வேற ஆகிட்டு இருக்கு. இப்போதான் பஸ்லாம் வருவாங்களா தெரியல, இன்னும் தலைவலியா இருக்கு. பஸ்ஸு என்ன வேணும்?
ஐயா, அது இது போகணும் பார்த்து இது மலைக்கு அண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறோம்.
என்னையா என்ன வேணும்? எங்க போற நீ?
அதுக்கு அதான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எங்கன்னு பார்க்கலாம் வந்தேன், காணும், ஒரு பொண்ணையும் காணோம்.
சரி. ஓ பெருசா, இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், நீ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்னா பேரு மாத்தி ரொம்ப நாளாயிடுச்சு.
ஆ என்ன என்ன ஐயா சொல்கிறீங்க? ஐயா நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அங்கே நாங்கள் கோயம்பேடுல ஐயா பஸ் ஏறி போயிட்டு இருக்கோம்.
ஆமா, உனக்கு அதெல்லாம் தெரியாதா உனக்கு?
நாங்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு போகணுயா ஐயா, தரிசிக்கணும் பார்க்கணும் நான்.
சரி இரு, நான் பஸ் ஏற்றி பாக்குறேன். அங்க ஒரு பஸ் நிக்குது பாரு, அருணாச்சலம் அருணாச்சலம் போட்டு நிக்குது ஒரு பஸ்.
எங்கே? ஆ ஆமாம், போட்டுருக்கு.
அதுலதான் அண்ணாமலை.
அருணாச்சலமா?
ஆமா, அதுதான் அண்ணாமலை, அண்ணாமலையார் கோயிலுக்கு போற பஸ் அதுதான். அங்கதான் நீ போகணும்.
அருண் அருணாச்சலம் சொல்கிறீங்க, அது வேற ஐயா அது.
யோ, அதெல்லாம் எப்பயோ தாரவார்த்தை கொடுத்தாச்சே தமிழ்நாடு ஸ்டேட்டு. நீ அந்த பஸ் தான்.
சரி, என்னை ஏற்றி விடுப்பா, நான் போகிறேன். நான் ஏன்ப்பா நீ இதில் வேலை பண்ணுற?
ஆ போ, நீ போ, நீ அந்த அந்த பஸ் தான் ஏறி போகணும், நீ போ.
சரி, நான் பஸ் ஏறிக்கிறேன் வா. ஆ
ஆ போ, அப்படி போ. பஸ் எடுக்க போறானா போ, போ. அங்க போய் டிக்கெட் வாங்கிட்டு முதல்ல ஏறி போ.
ஐயா இருங்க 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 இருங்க. ஆ
கிளாம்பாக்கத்தையும் மாத்திரானா, பேருந்து கோயம்பேட்டையும் மாத்திரானா, வர கிழ போல்ட்டுலாம் எப்படி தெரியும்? ஆ என்னடா பண்ணுறீங்க டேய்? வாங்க வாங்க வாங்க, நம்ம திருவண்ணாமலை சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. அடா ராடா ரெக்குண்டு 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 குச்சண்டி டே ஜிலேபி மண்டையா, நீ ஏன்டா குறுக்க வர? ஓரமா வாடா. ஐயா ஐயா ஐயரசன் இந்தாங்க, வாங்க வாங்க, ஓரமா வாங்க வாங்க, இந்தாண்ட ஓரமா வாங்க, சாமிக்கு வழி விடுங்க. டேய் இக்கட ராரா, சீக்கிரம் வாடா, சலோ சலோ. இந்தியெல்லாம் என்னென்னலாம் பேச வேண்டாம் இருக்கு, உங்களை கத்துக்கிட்டு நான் மாறாடிக்க வேண்டியதா இருக்குடா. சுவாமியே அண்ணாமலை பிரசாதம் வாங்கிக்கிங்க. திரு அண்ணாமலை அவர்களை தரிசனம் பண்ணுங்கள். ஃப்ரீ தரிசனம் உண்டு, ஆன்லைன் தரிசனம் அந்த பக்கமா இருக்குது. நீங்க பத்தாயிரம் கட்டி இருபதாயிரம் கட்டி வேணா பண்ணலாம். டொனேஷன் எவ்வளவு வேணாலும் பண்ணலாம். குச்சண்டி குச்சண்டி இக்கட ராரா. டேய் தம்பி, நீ என்ன மலையாளமா தெலுங்கா என்னடா நீ? ஓரமா வாடா. வாங்க வாங்க வாங்க, பிரசாதம் வாங்கிட்டு போங்க. இந்தாங்க ஐயா.
ஐயா ஐயா ரொம்ப நேரமாக நிற்கிறேன் ஐயா.
இப்பதான் நான் சொன்னேன் நானு.
ஐயா சுற்றி வந்துட்டேன் ஐயா ஒரு ரவுண்டு.
நீ என்னைக்கு ஐயா வந்தீங்க நீங்க?
ஐயா இப்போ தான் ஐயா ஐயா நான் ஒம்பது உதயம் வரேன் ஐயா நான்.
நீங்க எத்தனை ரவுண்டு கோயில எத்தனை எத்தனை ரவுண்டு சுத்திங்க நீங்க?
ஐயா இது வரைக்கும் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிட்டேன் ஐயா நான்.
பத்து ரவுண்டு போனாதான் நீங்க உள்ள வரத அனுமதி உங்களுக்கு. போங்க.
ஐயா இலவச தரிசனம் இலவசம் பா ஐயா, உடனே பார்க்கணும்னா ஐயா பண்ணணும்.
இல்ல உடனே எல்லாம் பார்த்தா நீங்க முப்பதாயிரம் பணம் கட்டிருக்கணும் ஐயா அங்க. நீங்க போங்க ஐயா.
ஐயா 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 ஐயா
எங்க இந்து அறநிலைத்துறை அரசு புறாயா சொல்லியிருக்கு, இந்த அண்ணாமலையார் அருள் எல்லா ஸ்டேட்டுக்கும் கிடைக்கணும், குறிப்பாக நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்கு அதிகமாக கிடைக்கணும். குச்சண்டி ரெக்கண்டி வராங்க, ராக ரா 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 ரா. என்ன ஓட்டம் ஓட்டானா பஸ்ஸ. சை ஒரே புரியுது இது. பெருசா
ஐயா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களே
நீங்க எங்க வந்துட்டு இருக்க?
ஐயா. கோயில் தரிசனம் திருவண்ணாமலைக்கு சொன்னீங்கல்ல, பஸ் ஏற்றி விட்டீங்கல்ல, கோயிலுக்கு உள்ளே வந்தாங்க. ஃப்ரீ த காசு இல்லை கையில், ஃப்ரீ தரிசனம்னு உள்ளே பூந்து வந்தேன். போயிட்டே இருந்தா இந்த இங்கே வந்து நீங்கள் எப்போ திருவண்ணாமலை வந்தீங்க?
கோயில் திருவண்ணாமலை கோயில் சுத்தி வந்தியா?
கோயில் ஆமாம், இலவச தரிசனம் சொல்லிட்டு சைடில் கை கட்டினாங்க, உள்ளே போய் சுற்றி வந்தேன். நீங்கள் எப்படி நீங்கள் அதுக்குள்ளே கோயிலுக்கு வந்துட்டீங்களா
ஐயோ, நீ கேட்டாதான் வந்திருக்க. சுத்தி அவ்வளவு தூரம் வந்துதான் அவனை இல்ல ஓய்சினா அப்பதான் வந்தாவனா? போ, இப்படியே போ.
ஐயா? இலவசம்னா ஒரு ஊரா சுத்த விடுவீங்க?
ஐயோ, அப்படிதான் இப்ப நடக்குது. இந்த பாரு, திரும்பவும் சென்னையில இருந்து திரும்பி நீ போ.
ஐயா வயசானவ காலையா திரும்ப நின்று கோயிலுக்கு போகணுமே நடந்தப்ப.
நீ அண்ணாமலையரை பார்க்க தானே வந்த நீ, உனக்கு இது ஒரு இது ஒரு பயிற்சி தான்.
ஆமாயா.
அண்ணாமலை பார்க்க வந்தா இப்படிதான் பயிற்சி. நீ நடந்தே நீ போ, வழியில நீ இந்த பக்கம் போயா போயா, திரும்பி சுத்தி போயா போயா.
ஐயோயோ ஐயா, நம்ம கியூல நிறைய பேர் வராங்க. ஐயா இப்படி வாங்க இப்படி போகணும்.
உனலாம் வயசான காலத்து உனக்கு எதுக்குயா கிரிவலம் அந்த வளம் இந்த வளம்னு அதைத்தான் தார வார்த்தை கொடுத்தாச்சு அவனோல்ட்ட. அப்புறம் எதுக்கு அங்க போய் நிக்கிறீங்க? ரவுண்ட் அடிங்க போங்க, ஓசிலான வரீங்க எல்லாம். ஓம் நமக, ஓம் நமக.
ஐயா ஐம்பதாயிரம் தரிசனம் ஐயா.
வாங்க வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க, கொடுங்க கொடுங்க, காசு கொடுங்க.
கேஷ் கொஞ்சம் விபூதி.
வாங்க வாங்க, விபூதி இருந்தாங்க, வாங்க வாங்க, இந்தாங்க, விபூதி இருந்தாங்க. விபூதியா உங்களுக்கு பிரசாதம் உண்டு. அருணாச்சலேஸ்வரர் ஸ்பெஷல் பிரசாதம் நம்ம சுவாமி கோயில்ல உண்டு.
சாமியை கிட்டக்க போய் பார்க்கலாமாங்க?
நீங்க சாமியை தூக்கிட்டு கூட உங்க ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போகலாம், பிரச்சனையே கிடையாது. இந்தாங்க உங்களுக்கு நாங்க Tamil தனி பிரசாதம் உண்டு. சுவாமியை பாருங்க. ஓம் அருணாச்சலேஸ்வரே நமக.
அருணாச்சலேஸ்வரா, எங்க தெலுங்கு கேரத்துல எல்லாருக்கும் நல்லா நடக்கணும்
உங்க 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 நாட்டுல உங்க வீட்டுல யார் இருந்தாலும் இங்க கொண்டு வாங்க. டெய்லியும் வாங்க, கோயிலுக்கு வாங்க. முடியலன்னா அங்க ஒரு வீடு எடுத்து தங்கி இங்க இங்கேயே தங்கிடுங்க. வீடுல எடுத்து இங்கேயே நம்ம கோயில் நம்ம எல்லா வசதியும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
ஐயா. சுவாமி என்ன பண்றீங்கன்னா, நீங்க அருணாச்சலேஸ்வரர் பேரை வந்து அருணாமலை பேரை வந்து அருணாச்சலேஸ்வரரா மாத்திடுங்க சீக்கிரமா.
நீங்க என்ன பேர் வேணாலும் சொல்லுங்க, நீங்க நம்ம மாத்திக்கலாம்.
ஆ சரி சரி, ரைட், ஓகே ஓகே, நன்றி.
வாங்க, நன்றி. சுவாமியை
சாமி அடுத்த கிட்ட வந்து பார்க்கறதுக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணுங்க பண்ணுங்க.
சுவாமியை எடுத்து உங்க ஸ்டேட்டுக்கே எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு நாங்க பர்மிஷன் எங்க கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
நன்றி நன்றி.
நன்றி. வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க விபூதி இந்தாங்க, வாங்கிட்டு போங்க. இந்தாங்க விபூதி இந்தாங்க. சுவாமி தரிசனம் பண்ணுங்களா?
அப்பா
ஓகே. குச்ச ரெக்குண்டி குச்சண்டுமா குச்சண்டி.
அப்பாடா, ஒரு வகை அருணாச்சலேஸ்வரர் பார்க்க வந்துட்டேன் ஐயா.
எப்பா என்னப்பா எங்க வந்திருக்க?
தரிசனம் முடிச்சுட்டு வந்தேன் ஐயா, சுத்திட்டு வந்துட்டேன் ஐயா கோயில் வரைக்கும்.
சரி இந்தா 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 போ, எடுத்துட்டு போ போ.
ஐயா கொஞ்சம் கொடுங்க ஐயா சேர்த்து.
இந்தா இந்தா போதும் போயா, உனக்குலாம் வந்துட்டேன்.
ஐயா கொஞ்சம் கொடுங்க ஐயா.
போதியா போயா போயா போதியா போயா.
காசு இல்லை ஐயா, காசு ஐயா ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன் உள்ள சுத்தி.
சாமி பார்த்ததெல்லாம் போதும் போயா. எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்ப?
ஐயா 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 கொஞ்சம் ஐயா சாமி ஒரு நிமிஷம்
ஃப்ரீயா ஃப்ரீயா பார்த்துட்டு இருங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்து விற்கல நீங்க ஃப்ரீயா பாக்குறீங்க. போயா போயா போங்கயா போங்கயா, ஏன் வரீங்க நீங்களாம்?
ஐயா, ஒரு செகண்ட் கூட பார்க்க விட மாட்டாங்களே. ஐயோ
போங்கயா. ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க.
இதுதான் தேவை.
சாமி பாருங்க. ஓ மண்ணமலே சுவாக. என்னடா பண்றீங்க? எப்படி இப்படி தள்ளி தள்ளி விடுறீங்க? நானும் ஃப்ரீயா பார்த்தா உங்களுக்கு ஓசின்னா உங்களுக்கு ரொம்ப மோசமாடா உங்களுக்கு. ஏன்டா பத்தாயிரம் முப்பதாயிரம் பணம் கொடுக்கணும்னு பக்குவமா உள்ள கொண்டு வரீங்க. எதோ நானாச்சும் நானாச்சும் ஒரு வயசு பையன் தப்பிச்சு வந்துட்டான். அங்க பிடிச்சி ஒரு வயசான பிடிச்சி போய் தள்ளி விடுறானா, அவர் கை காலை முடிஞ்சு கீழே வந்து செத்துக்கிட்டு போனா யாரா போய் சொல்லுவா? ரொம்ப ஆடுறானா. அப்ப அந்த அண்ணாமலையார நீ உள்ள இருக்கியா வெளில இருக்கியா? உன் உன் பேரை வச்சுட்டு படாத அவஸ்தைப்படுறானப்பா நாங்களாம். உன்னை பிடிச்சி அளக்குன அளக்கல பசி எப்போ தாங்கல. ஒன்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரோம். எங்கப்பா ஹோட்டல் எங்காண்டு ஒன்னுங்கன்னா என்னடா பேர்லாம் மாறி மாறி இருக்குது.
ఇక్కడ రెండు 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 రైట్ రెండు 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 ఇడ్లీ మూడు.
ஹோட்டல் தானே ஐயா, ஹோட்டல் தானே அது, தண்ணி கொஞ்சம் கொடுங்க ஐயா.
ఎక్కడరా తమిళనాడు? తమిళనాడా?
ஆமா தமிழ்நாடு தான் இருக்கேன், நானும் தமிழ்நாடு தான். நீங்க யாரு?
தமிழ்நாடு தமிழ்நாளுக்கு சாப்பாடு இல்லை, வெளில போ.
என்ன எங்க ஊர்ல இருந்துட்டு எங்கேயும் சாப்பாடு இல்லைங்கிறீங்க?
ராரா, இது ஆந்திரா சாப்பாடு. ஆந்திரா மெஸ் பார்க்கலையா? Andhra mess, Andhra mess,
ஆந்திராவா? ஏய் இது தமிழ்நாடுரா?
Andhra mess board பாருங்க, போர்டு பாருங்க, ஆந்திரா மெஸ். ఇక్కడ ரா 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 ரா. சரி என்ன வேணும்? வந்துட்டு என்ன வேணும்?
ஏய் என்னடா தண்ணி வேணும்.
ஐம்பது ரூபா. தமிழ்நாடா?
போறையா?
தமிழ்நாடு ஐம்பது ரூபா.
ஆமா இது என்னடா இது?
தெலுங்கு பீப்புளாக இருந்தால் இருபது ரூபா தான்.
இந்த காதலில தான் பிரச்சனை பண்றீங்க, இங்கேயுமாடா உங்க ஆதிக்கத்தை காட்டுறீங்க.
எக்கடே என்ன மேடம் சாப்பிட்டு போறியா?
சரி சோற போடு, சாப்பிட்டு போறேன். என்னடா என்னடா குச்சண்டி கிச்சண்டி என்னடா சொல்றீங்க, ஒன்னும் புரியலையேடா.
குச்சண்டி குச்சண்டி. அட உக்காரு பேசுறே.
உட்காருவா, எங்கேருந்துடா வரீங்க?
ம் உக்கார்லு உக்கார்லு.
டேய்
இந்தா தண்ணி தண்ணி பாட்டு ஐம்பது.
ஐம்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்கி இந்த ஊர்ல உங்க என் ஊர்ல இருந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிக்கிறதா இருக்கு. இந்தா ஏன் உன் தண்ணி வச்சுக்க, பெட்ரோல் நான் தண்டிக்குது போ.
தம்பி தம்பி இல்லைங்க, நானும் Tamil ஆளு தான்.
என்னையா Tamil ல பேசுற திடீர்னு?
Tamil ஆளு தாங்க. என்ன பண்றது, திருவண்ணாமலையில் ஃபுல்லாவே பார்த்தீங்களா கோவில் ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல நம்மளால. அதனால நாங்களும் அப்போ நாங்கள் பிழைக்கணும்லப்பா.
அதுக்காக என்னையா அப்படி?
அப்புறம் நாங்கள் எப்படி பிழைக்கிறது? அப்புறம் எங்களுக்கு வந்து இப்போ இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் தான் அந்த சீசன் டைம்ல தான் ஓடுது. அவங்க ஆளுங்கள்ட்ட தான் வாங்கி சாப்பிட்றாங்க அவங்க. அப்போ நாங்களும் அவங்க ஆளெல்லாம் மாற வேண்டியதான்,
ஓ, அதுக்கு நாங்கெல்லாம் மனுஷனா மதிக்கவே விட மாட்டீங்களா? லாங்குவேஜ் புரிய மாட்டேங்குது. நீ என்னையே தெலுங்குல பேசுற.
வேற வழி இல்லை. அப்புறம் நீ இப்போ நீ சாப்பிட்றத பார்த்தா நான் பார்த்து ஆந்திரக்காரன் உள்ள வர மாட்டான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் நாங்கள் தான் தான் பண்ணி ஆகணும். சரி என்ன பண்ண, உள்ள அப்படி ஓரமாக போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போங்க.
யோ என்ன உனக்கே தெரியும் இல்லையா நம்ம என்னென்ன பண்றோம்னா அவங்களுக்கு நீங்க இப்படி பண்றீங்களேயா?
நானும் பிழைக்கணும் இல்லையா?
நம்ம ஊர்ல இருந்துகிட்டு எல்லாரும் பொழைக்கணும் பொழைக்கணும் போயிட்டுனா மக்கள் என்ன பண்ணுவான்?
அப்புறம் பிழைக்கணும் இல்லை, எனக்கு இப்போ இது இருக்குல்ல, அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்படி இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க பண்ணு சொல்லுங்க, அவங்க கோயிலை தூக்கி கொண்டு அவங்க ஊர்லயே வச்சுக்க சொல்லுங்கய்யா.
கோயிலை ஏற்கனவே தூக்கிட்டு போக போறாங்களா? இடம்லாம் வாங்கி போட்டாங்க தெரியாதா உனக்கு? நாங்களே ரெண்டு நாங்களே இடம் வாங்கி போட்டிருக்கோம்.
ஐயோ இது என்ன, இது ரொம்ப மோசமா இருக்குது.
இப்போ திருவண்ணாமலை ஃபுல்லாக இடம் வித்துட்டாங்க, பிளாட் போட்டு வித்துட்டாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்க? சரி வந்து வந்ததுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போ. ஏ வேண்டா வா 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 ம் இந்தா சாப்பிட்டு போ, பிரியா சாப்பிட்டு போ.
கொடுக்க சொல்லுவா.
வெளில போய் சொல்லிட்டு இருக்க அதை பற்றி.
தொழுகு நேரம் வந்துட்டு நம்ம போயிட்டு தொழுதுட்டு வேலைக்கு வேற போகணும். ஒரே கூட்டமா இருக்கு. என்ன ஒரு கூட்டமா இருக்காங்க, ஒரே சவுண்டா இருக்கு, என்னன்னு பார்த்து வரோம்.
பாய் வணக்கம் பாய்.
ஆ முருகா, எப்படி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். என்ன ரொம்ப டயர்டாக இருக்குது. நேற்று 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 சாயந்தரம் த கோயிலுக்கு வந்தேன்.
ஏன் என்ன முருகாச்சு?
நான் தெரியல, திருவண்ணாமலை கோயிலுக்கு ரெகுலராக வருவேனே.
ஆமா நீ எப்படி போறா, போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிற.
சாயந்தரம் வந்தேன், சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ தாங்க வெளில வரேன்.
ஏன் ரொம்ப லேட் ஆகுது? ஏன்?
பிடிச்சி நெரிச்சு தள்ளிட்டேன். ஃப்ரீ தரிசனத்தில் உள்ளே போயிட்டேன்.
ஆமா ஒரே கூட்டமா இருக்கு.
பிடிச்சி சுற்றி
இவங்க எல்லாம் என்ன ஊர்ல இருந்து வராங்க, எல்லாம் அவ்வளவு கூட்டமா இருக்கு.
எல்லாம் எல்லாம் ஆந்திராக்காரங்க பாதி பாதி பேர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க கோயிலை.
ஓஹோ ஆமா.
ஒன்றும் பண்ண முடியல. நேற்று தரிச நேற்று வந்தாங்க தரிசனத்துக்கு.
ஓ அதனால உங்களுக்கு கூட்டமாயிடுச்சு சாமி பார்க்கறதுக்கா?
பாய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் தரிசனம் பார்த்துட்டு போகிறேன்.
ஆ
அந்த மாதிரி நிலைமை. அது இல்லாமல் நேரடியாக போகவே முடியல. எல்லா சைடையும் போயிட்டு கோயில் கட்டினா கூட பிளாக் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. கோயில் கட்டினும் போது ஃப்ரீயாக கட்டி விட்டாங்க.
சரி.
இவங்க வந்து அறநிலைத்துறை சேர்த்த பிறகு எல்லாத்தையும் எடுத்து லாக் பண்ணிட்டாங்க.
ஐயோ
நார்மலாக கோயிலுக்கு போயிட்டு இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் எப்படி பாய் போறீங்க கோயிலுக்கு?
நம்ம வந்து கைகள் கட்டி நம்ம நேரா சாமியை கும்பிட்டுட்டு வர வேண்டியதுதான் நம்ம. அப்ப நம்மளுக்கு என்ன?
நாங்கள் பாய் நாங்கள் அப்படி போக முடியாது பாய். இந்த இந்த கேட்லாம் சுற்றி அந்த கேட்டை சுற்றி இந்த கேட்டை சுற்றி நிறையா நேரடியாக கோயிலுக்கு போய் பார்க்க முடியாது.
சரி
உள்ளே சுற்றி சாமியே நேரில் நிம்மதியாக கும்பிட முடியல.
ஆமா.
நிம் சாமி பார்க்க தான் நிம்மதி வரும்னு நினச்சேன். இங்கே நிம்மதி போகுது.
ம் என்ன பாய் பண்றது?
என்ன பண்ணுறது, உலக கரால்.
காலம் ஃபுல்லா பாய் மண்ணை அழிச்சானா இப்போ நாட்டை அழிச்சாங்கன்னா இப்போ கோவிலையும் அழிக்க, கும்பிடுற கடவுளையும் அழிக்க வந்துட்டாங்களா? அப்ப
தமிழே இல்லைங்க எங்க பாய் பாய் Tamil பாருங்க. உங்க நீங்க உருதுல கும்பிடுறீங்க, ஆனா நீங்களே Tamil எழுதி வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, எங்க நம்ம இருக்கோமே அங்கதான் அதோட அதோட அடிப்படையை தான் நம்ம பண்ணணும்.
நம்ம தமிழ்நாட்டு போர்டு இங்க பாருங்களேன், போர்டை பாருங்களேன், அது எல்லாமே தெலுங்காவே இருக்கு. தமிழே கம்மியா குறைஞ்சிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு சில பேர் தான் வச்சிருக்காங்க. சரி போங்க, எங்க காலம் கிடக்க போதும்.
என்னத்த பண்றது சொல்லுங்க.
மத கலவரத்தையும் அதையும் க- கிளப்பி விட்டு ஒற்றுமை கலக்கி நம்ம எப்படி அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம்
ஆமாம் பாய், ஆமா ஆமா. இப்ப கூட பாத்தீங்கன்னா மதுரையில கூட அந்த மாதிரி பிரச்சனை வந்தது பாய். எல்லாத்தையும் கலைக்கிறதுக்குன்னு கலகம் பண்ண ஒரு சில கூட்டம் இருக்குது. நீங்க உஷாரா இருங்க, நாங்களும் உஷாரா இருக்கோம்.
பாய். நம்ம என்னைக்குமே நண்பர்களாவே இருக்கோம் விருப்பம் பாய்.
எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆமாம் பாய், வாங்க வாங்க போய் டீ சாப்பிட்டு வரோம்.
எப்பவுமே ஒரே மாதிரி போகணும். வாங்க வாங்க. கிளம் பார்க்கணும், அது எப்படியா போகணும்?
எங்க பாய்? இல்ல கிளாமா தான் இருக்கு. எங்க ஸ்கிரிப்ட மாத்த கிளாமா சொல்லுங்க.
ஓ அப்படியா?
கிளாமா வந்து இங்க போய் கேக்குறீங்க.
ஆ சரி. ஆ
எல்லா எல்லாருக்கும் சமாதானமும் சாந்தியும் உண்டாகட்டும். சமாதானம் சாந்தி உண்டா
சாந்தி பூஞ்சில அங்க வச்சு
கட்டு கட்டு கட்டுன்னு அங்க பண்ண போகக்கூடாது, போயிடணும்.
இப்படி போகணும்.
ஆஹ் இருங்க இருங்க, நீ நீங்க நடிக்க ஆரம்பிச்சுங்க.
ஆ உண்மையான நடிகரா ஆயிட்டு.
கட் பண்ணுங்க இந்த டைம் இல்ல.
ஆமா ஆமா.
போ போ பஸ் ஏறு, சீக்கிரம் போ. வாங்க வாங்க, நம்ம திரு அண்ணாமலை அவருக்கு வாங்க. விருதாச்சலம் வாங்க. விருதாச்சலமா என்னது? அருணாச்சலமா?
செம பிளவு போடுறடா. ஐயோ கடவுளே.
வாங்க
சரி.
வாங்க.